இதெல்லாம் இல்லாம வாழ்றது, மத்தவங்களை துன்புறுத்தாம வாழ முடியும். இதெல்லாம் இல்லாமை அப்படிங்கிறது. யோகா செ-, யோகா செஞ்சோம் அப்படின்னம்னா நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம் இருக்கு. யோகா செஞ்சா சந்தோஷமா இருக்கலாம், யோகா செஞ்சா எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கலாம், முகத்துல ஒரு தெளிவு தெ-, தெரியும், முகத்துல ஒரு கான்பிடென்ட் தெரியும், தன்னம்பிக்கை தெரியும், உங்களுடைய உள்ளத்துல ஒரு வலிமை கிடைக்கும், மனதுல ஒரு எதையும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை பிறக்கும். யோகா செய்யறவங்க எப்பவுமே அதிர்ஷ்டசாலிகளா இருப்பாங்க. நீங்க நினைச்சது நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, யோகா செய்யும் பொழுது யோகாங்கிறது மொத்த வார்த்தை, அதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பயிற்சிகளுக்குமான வார்த்தை யோகா அப்படிங்கிறது. அது உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னம்னா மனதுக்குன்னு சில பயிற்சி இருக்கும், நம்ம உடம்புக்குன்னு சில பயிற்சிகள் இருக்கும், நம்ம உயிர் ஓட்டத்திற்குன்னு சில பயிற்சிகள் இருக்கும். உயிர் தனியா, உடல் தனியா, மனம் தனியாக நம்ம பிரிச்சு பார்க்கணும். நமக்குள்ள இருக்கக்கூடிய உடம்ப மட்டும்தான் அறிமுகப்படுத்திக்கணும். அந்த நான்கிறது உடம்ப சொல்லுவோமா, உயிரை சொல்லுவோமா, மனசை சொல்லுவோமா? எதை சொல்லுவோம்? நாங்கிறது மனசா, நாங்கிறது உடம்பா, நாங்கிறது என்னோட உயிரா? கொஞ்சம் குழப்பமா தான் சார் இருக்கு அப்படிமோ இல்லையா? இப்போ மூணு சேர்ந்தா மட்டும்தான் நான் சொல்ல முடியும். மூணு சேரல, எதையாவது ஒண்ணு அப்படியே மைனஸ் பண்ணி பாருங்களேன், மனசுக்குள்ள நம்மளே ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போம். சின்னதா அப்படி ஒரு மனுஷனை நிப்பாட்டிட்டு உயிரை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில அப்படியே நிக்க வச்சோம்னா எப்படி இருக்கும்? உயிரை எடுத்துட்டோம்னா அடுத்து எட்டு மணி நேரம் தான் அதிகபட்சம் அதுக்கான வேல்யூ, அந்த உடம்புக்கான வேல்யூ எட்டு மணி நேரம் தான். அப்புறம் துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்போ அந்த உயிர் இருக்கிற வரையிலும் தான் அந்த உடம்புக்கான வேல்யூ. உயிர் உடம்புல இருக்கிற வரையிலும் இந்த உடல் வாசனை மத்தவங்கனால ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும், மத்தவங்களுக்கு பிடிச்சதா இருக்கும், மத்தவங்க ரசிக்கக்கூடியதா இருக்கும், மற்றவங்களால் சந்தோஷப்படுத்தக்கூடியதா இருக்கும். எல்லாமே அந்த உடல்ல உயிர் இருக்கிற வரையிலும் தான். உயிர் போயிடுச்சு அப்படின்னா எதுவுமே கிடையாது. சரி.